தமிழகத்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை துவங்கியது அமலாக்கத்துறை. வேலூர் எம்பி கதிர் ஆனந்த் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் அமலாக்கத்துறைனா என்னன்னு தெரியாது. செந்தில் பாலாஜி வழக்கும் போது தான் தெரியும். ஏன்னா செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை வழக்கில் அமைச்சராக இருக்கும்போதே சிறைக்கு சென்றார். சிறையில் இருந்துட்டு ஆறு மாதம் அமைச்சராக இருந்தார். ஒரு வருஷத்துக்கு மேலே சிறையில் இருந்தார். பிறகு வந்தவுடனே ஜாமீனில் வந்தவுடனே அவர் உடனடியாக திரும்ப அமைச்சர் ஆகிட்டார் அதே டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஆனால் பவர்ஃபுல் மினிஸ்டரே சிறையில் இருந்தார். அது அப்போ தான் அமலாக்கத்துறைனா என்னன்னு தமிழகத்துக்கு தெரியும். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எம்பி தேர்தல் வரை அங்கே அமலாக்கத்துறை ஆக்டிவாக இருந்தது. அப்புறம் ஆறு மாதம் எதுவுமே இல்லை, தூக்கத்தில் இருந்தது. இப்போ நியூ இயருக்கு திடீர்னு முழிச்சுட்டு இருக்குது. மூணாம் தேதி இன்றைக்கு ஜனவரி மூணு ரெய்டுக்கு போயிருக்கு. முகூர்த்தம் அவங்க செலப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யார் வீட்டில்? கதிர் ஆனந்த் வேலூர் எம்பி வீட்டில். காட்பாடியில் பிரம்மாண்டமாக வீடு இருக்கும், மிக பிரம்மாண்டமாக அந்த பக்கம் நான் பார்த்துருக்கேன். அமைச்சர் துரைமுருகன் கேட்டால் யார் வந்திருக்காங்க எனக்கு தெரியாதுன்னாரு. அமலாக்கத்துறை எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் வேலூரில் ஒத்தி வைக்கப்பட்டது. காரணம் பல பணங்க பணம் தங்க நகையெல்லாம் பறிமுதல் எலெக்ஷன் கமிஷனால் பறிமுதல் செய்யப்பட்டது. அவர் அந்த டேர்ம் நாலரை வருஷம் இருந்துட்டார். திரும்ப எலெக்ஷன் நடந்தால் அவர் எம்பி ஆகிட்டார். ஆகஸ்ட் மாதம் எலெக்ஷன் நடந்து அந்த டேர்ம் முடிஞ்சு இப்போ திரும்ப எம்பி ஆகிட்டார். ஆனால் இப்போ தான் அமலாக்கத்துறை ரைடு வந்திருக்கு. இந்த ரைடால் பெருசாக என்ன சாதிக்க முடியும் தெரியாது. Because அவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணுமோ எல்லாமே எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் அமலாக்கத்துறை தன் வேலையை காட்டியிருக்கு. இது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. ஏன்னா இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா பாஜக மகளிர் அணி போராட்டம்னா அவங்களாம் முன்னாடியே ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்லாம் பண்ணலையா? திமுக அவர்களுடைய அதிகாரத்தை திமுக அரசு போலீஸை வச்சு செய்யும்போது மத்திய அரசு என்ன பண்ணோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நல்லா எதிர்பார்க்கலாம் தான் நினைக்கிறேன். இன்றைக்கு நடந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து எது எப்படியோ மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி. நன்றி, வணக்கம்.